மத்தூர் அருகே அத்திப்பள்ளம் கிராமத்தில் ஸ்ரீ பால தண்டாயுதபாணி முருகப்பெருமானின் 34ஆம் ஆண்டு ஆடி 18 தேர் திருவிழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த அத்திப்பள்ளம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பால தண்டாயுதபாணி முருகப்பெருமானின் 34ஆம் ஆண்டு ஆடி 18 தேர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை முருகன் கோவில் தர்மகர்த்தா திருமால், ஊர் நாட்டாமை ராஜீவ்காந்தி, துணை நாட்டாமை மணிவண்ணன், முருகன் கோவில் பூசாரி வெங்கடேசன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக வட்டார மருத்துவர் அலுவலர் மற்றும் பிரேமா கிளினிக் டாக்டர் ரெங்கசாமி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கொடியேற்றி துவக்கி வைத்தார். 1/8/2025 வெள்ளிக்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் தொடங்கிய நிகழ்ச்சி ஞாயிற்றுக்கிழமை ஆடி 18 ஒட்டி காலை 5 மணிக்கு பக்தர்கள் பால்குடம் எடுத்துச் சென்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேக ஆராதனை செய்து வழிபட்டனர். பின்னர் மாரியம்மன் கோவிலில் இருந்து சிலம்பாட்டம், மயில் ஆட்டத்துடன் பூ காவடி, மயில் காவடி எடுத்துக்கொண்டும் அழகு குத்தி பூக்கரகம் உடல் முழுவதும் எலுமிச்சை பழத்தை குத்தி கொண்டும் இளநீர் தேர் மற்றும் கிரேன் மூலம் அந்தரத்தில் பறந்து கொண்டும் தேர் இழுத்துக்கொண்டு மேல வாத்தியங்களுடன் ஊரின் முக்கிய வீதி வழியாக சென்று தங்களின் நேர்த்திக்கடனை ஸ்ரீ தண்டாயுதபாணி முருகர் கோவிலுக்கு சென்று காணிக்கைகளை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மத்தூர், போச்சம்பள்ளி, ஊத்தங்கரை போன்ற சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் திரளாக கலந்து கொண்டு முருகப்பெருமான் அருள் பெற்றனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் பக்தர்களின் பார்வைக்காக சித்திரசேனன் சண்டை தெருக்கூத்து நாடகம் நடைபெற்றது.
அனைவரும் கொஞ்சம்.